ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே சூச முத்தழகுக்கு நல்லதுதான் பண்ண போறான்னு நினைச்சுக்கிட்டு ரெஜினாவோட சதியால அவங்களுக்கே தெரியாம முத்தழகுக்கு விஷத்தை கொண்டு போற மாதிரி தெரியுது. ஆனா சூசை என்னமோ ரொம்பவே அன்பாவும் பாசமாவும் தான் முத்தழகுக்கு இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ரூம்க்கு போயிட்டு முத்தழகு கிட்ட ரொம்பவே அக்கறையோட, அம்மா உங்களுக்காக நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தாங்கம்மா சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்த முத்தழகு, எதுக்குன்னா நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லியிருந்தா நானே கீழே வந்திருப்பேன்லன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சூசையோ, நான் தானம்மா உங்களை நல்லபடியா பாத்துக்கணும், அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நீங்க படிக்கட்டுல இருந்து ஸ்லிப்பாகி விழுற மாதிரி போகும்போது எவ்வளவு பயந்தீங்கன்றதை பார்த்துட்டு என் மனசே பதறி போயிடுச்சு. அதனாலதான் மறுபடியும் உங்களை படிக்கட்டே இறங்க விடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்க ரூம்க்கே சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமா உங்க ரூமுக்கு நானே சாப்பாடு எடுத்துட்டு வருவேன், நீங்களாம் அதிகமா கீழே இறங்கி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல இருக்க அன்பாலையும் அக்கறையாலையும் சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு சூசைக்கிட்ட, எனக்கு ஒரு அண்ணா இருந்தா என்னை எப்படி பாத்துப்பாங்களோ அப்படியே என்ன பாத்துக்கிறீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சூசையும், நான் ஒரு வேலைக்காரமா, ஆனா என்ன போய் அண்ணனா நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களே, அதுக்கே உங்களுக்கு பெரிய மனசுமா, அதுக்காகவே நீங்களும் உங்க குழந்தையும் உங்க புருஷனோட சேர்ந்து ரொம்ப வருஷம் சேர்ந்து சந்தோஷமா வாழணுமான்னு சொல்லிட்டு கண்ணே கலங்கிடுறாங்க. உடனே இதை பார்த்த முத்தழகும், சரி வாங்க எங்க அண்ணன் என்ன எனக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு சூசை எடுத்துட்டு வந்த சாப்பாடை பார்த்தா முத்தழகுக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா முத்தழகு மேல இருக்க பாசத்தால சூசை முத்தழகால சாப்பிடவே முடியாத அளவுக்கு சாப்பாடை எடுத்துட்டு வந்திருக்காங்க. உடனே முத்தழகு சூசை கிட்ட, அண்ணா இவ்வளவு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா என்னால எப்படி சாப்பிட முடியும், பேசாம வாங்க நீங்களும் என் கூட உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. உடனே சூசையும் ரொம்பவே நெகிழ்ச்சியோட முத்தழகு கூட சாப்பிடலாம்னு சொல்லிட்டு உட்காரும்போது கரெக்டா முத்தழகு ரெஜினா விஷம் கலந்த குழம்பு எடுத்து சாப்பாட்டுல ஊத்த போகும்போது சூசையும், என்னம்மா நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்க, கொடுங்க நான் பண்றேன்னு சொல்லிட்டு முத்தழகு எடுத்த குழம்ப அவங்க வாங்க பாக்குறாங்க. ஆனா முத்தழகு வேண்டாம் நான் கொடுங்க நானே பண்றேன்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. ஆனா இப்படி ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி இழுத்தது இல்ல, திடீர்னு தவறி போய் அந்த குழம்பு கீழே விழுது கொட்டியே போயிடுது. உடனே இதனால பத்திரி போன சூசையும் முத்தழகு கிட்ட பதட்டமா, என்னோட தவறுதாமா நானே சரி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கீழே கொட்டின குழம்ப கிளீன் பண்றதுக்காக போறாங்க. ஆனா முத்தழகோ, பரவாயில்ல நான் என்னோட தப்பு தான், நான் தான் இழுத்துட்டேன், அதனால தான் அது கீழே விழுந்துடுச்சு, நீங்க போய் வேற குழம்பு எடுத்துட்டு வாங்க, நான் அதுக்குள்ள இதை கிளீன் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சூசையும் இதோ உடனே வந்துடுறமான்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு முத்தழகுக்காக ஃபாஸ்டா குழம்ப இன்னொரு பவுல்ல ஊத்தி எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா முத்தழகு கீழே ஊத்தின குழம்பு எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி கரெக்டா வைக்க சூசையும் வர ரெண்டு பேருமே அவங்க விஷம் கலக்காத குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா முத்தழகு அந்த குழம்பு ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்காளா இல்லையான்னு பாக்கணுன்றதுக்காகவே ரெஜினா யாருக்கும் தெரியாம முத்தழகோட ரூம் வாசல்ல நின்னு பாத்துட்டு இருக்காங்க. கரெக்டா அவங்க ரெண்டு பேருமே அதே குழம்ப சாப்பிட்டுட்டு இருக்கதை பார்த்துட்டு ரெஜினா ரொம்பவே வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா கரெக்டா முத்தழகோட ரூம்க்கு வந்த பூமியும் இதை பார்த்துட்டு, என்ன இவங்க எதுக்காக முத்தழக பார்க்க வந்திருக்காங்க, இவங்களோட முகமே சரியில்லையேன்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட வந்து ரெஜினா எதுக்காக உங்களை பார்க்க வந்தாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அதுக்கு முத்தழகும் இல்லையே அவங்க ஒண்ணும் இங்க வரலையேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் இன்னுமே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ரெஜினா கீழே எல்லாருமே வளகாப்பு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது முத்தழகு வளகாப்புலயே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் அதை பேசியிருக்காங்க, எனக்கு அப்பவே தெரியும், அதனாலதான் நான் அவங்க மேல அப்படி கோவப்பட்டேன், இப்படி அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனா அது என்னன்னு சீக்கிரமா கண்டுபிடிச்சாகணும், அப்பதான் முத்தழகுக்கும் என்னோட குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் வராம நான் பாதுகாக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆனா இங்க ரூம்க்கு போன ரெஜினா கிட்ட அஞ்சலியோ ரொம்பவே பதட்டத்தோட என்னம்மா முத்தழகு அந்த விஷத்தை சாப்பிட்டுட்டாளா, என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா ரெஜினாவோ செம்ம வில்லத்தனத்தோட ஏதோ அந்த குழந்தை தெய்வ குழந்தைன்னு சொன்னியே பாரு, அந்த விஷத்தை அவளும் அவங்க குழந்தையும் சேர்ந்துதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதுக்கும் மேல அந்த வேலைக்காரனும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். என்ன வேலைக்காரனுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை, ஏன்னா அவன் ஒரு நாள் தான் சாப்பிட போறான். ஆனா என்ன முத்தழகும் முத்தழகோட குழந்தையும் தான் இதுல சாக போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்ட அஞ்சலியும் நம்ம ரொம்ப பெரிய பாவத்தை பண்ணிட்டு இருக்கோமோன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியோட நின்னுட்டு இருக்காங்க. அஞ்சலியோட முகத்தை பார்த்த ரெஜினாவோ என்ன அஞ்சலி ஏதோ தப்பு பண்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் ஆமாம்மா ஏதோ பெரிய தப்பு பண்ற மாதிரி தெரியுது, நம்ம ரெண்டு உயிரோட விளையாண்டுட்டு இருக்கோம், அது மட்டும் இல்லாம ஒரு குழந்தைய அழிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம், எனக்கு என்னமோ நம்ம பண்றது எதுவுமே சரியாவே தோணலம்மா, நான் பூமி வேணும் தான் அவன் கூட சேர்ந்து வாழணும் தான் ஆசைப்படுறேன், ஆனாலும் இவ்வளோ கேவலமான முறையில மட்டும் நான் பூமியை அடைஞ்சேன்னா கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பூமிக்கு ஒருவேளை இந்த விஷயம் தெரிஞ்சா நம்மளை என்ன பண்ணுவான்ற பயத்திலேயே நான் வாழ்க்கை முழுக்க வாழ வேண்டியது இருக்குமான்னு சொல்லிட்டு கண் கலங்கி ரெஜினா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ அஞ்சலியோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு உன்னோட வாழ்க்கையை காப்பாத்த நான் எந்த எல்லைக்கு போவேன், எந்த பாவமும் உனக்கு வந்து சேராது, அப்படியே ஏதாவது பழி வருதுன்னா அந்த பழியை நானே ஏத்துப்பேன், என் பொண்ணுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ரெஜினாவை ஹக் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த பக்கமா போன பூமியும் இவங்க ரெண்டு பேருமே கட்டிப்பிடிச்சு ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு இருக்கத கடைசி நிமித்து கடைசி நிமிஷத்துல பூமி வந்து பார்த்ததுனால அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல. ஆனாலும் அஞ்சலி ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கான்னு மட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. உடனே பூமி மனசுக்குள்ளேயே எதுக்காக இந்த அஞ்சலி அவங்களோட அம்மாவை கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்கா, ஒருவேளை நான் அவளுக்கு மறுபடியும் டிவோர்ஸ் கொடுத்துட்டேன்ற விஷயத்த அவங்க அம்மா யாரு மூலமாவது தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிட்டாங்களா என்ன, அதனாலதான் அஞ்சலி இப்படி வருத்தப்படுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அஞ்சலி மேல பரிதாபப்படுற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பூமிக்கு மட்டும் ஒருவேளை அஞ்சலியும் ரெஜினாவும் முத்தழகையும் முத்தழகு குழந்தையும் அழிக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய கேவலமான திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்கன்ற விஷயம் மட்டும் தெரிஞ்ச அவ்வளவுதான் பூமியோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும். முத்தழகும் முத்தழகோட குழந்தையும் இன்னைக்கு ஒரு நாள் எப்படியோ அந்த அம்மனோட அருளால விஷத்தை சாப்பிடாம தப்பிச்சிட்டாங்க. ஆனா அடுத்தடுத்த நாள் எப்படிதான் முத்தழகு ரெஜினாவோட விஷத்துல இருந்து தப்பிக்க போறாங்க, அப்படி இல்லைன்னா அந்த அம்மனோட அருளால இந்த உண்மை சீக்கிரமா வெளியே தெரிஞ்சு ரெஜினாவுக்கு சரியான தண்டனை கிடைக்குமா இல்லையா. ஒரு பக்கம் அஞ்சலியோ குற்ற உணர்ச்சியில இருக்கனால அவங்களே பேசாம ரெஜினாவை தடுத்து நிறுத்திடுவாங்களா இல்லையா. இன்னொரு பக்கம் பூமிக்கும் ரெஜினா மேல நல்லாவே சந்தேகம் வந்துருச்சு. அதனால அவங்க அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக ரெஜினாவை மட்டும் ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ரெஜினாவோட கேவலமான திட்டத்தை பூமியால ஈஸியாவே கண்டுபிடிக்க முடியும். அதை பூமி செய்வாங்களா இல்லையா, அடுத்து முத்தழகும் அவங்களோட குழந்தையும் எப்படி எல்லாம் காப்பாத்தப்பட போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.